நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லையில திடீர் பரபரப்பு நண்பர்களே, நம்முடைய இந்திய ராணுவம் வந்து போட்டு தள்ளியிருக்காங்க. அப்படியே அரண்டு போயிருக்கு பாகிஸ்தான். இதுக்கு முன்னாடி வாங்கினது பத்தாது போல மீண்டும் வந்து India கிட்ட இப்ப வாலாட்டி வாங்கி கட்டியிருக்கு பாகிஸ்தான். என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா இந்தியாவை தவிர எங்களுக்கு வேற யாரும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அப்படியே India கிட்ட மன்றாடி இருக்காங்க. இது யார் என்ன அப்படிங்கிற பத்தியும் அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா நம்முடைய India எடுத்த முக்கியமான ஒரு ஸ்டெப்பு கோட்டை விட்டிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இது வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாகவே பார்க்கப்படுது. என்னதான் இப்ப கதறினாலும் India எடுத்த முடிவுல மாற்றம் இல்லை அப்படின்னே சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்ம வீடியோக்கள் போடுறோம், அங்கேயே நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர்ல சர்வதேச எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில சந்தேகத்துக்கிடமாக பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் பறந்ததாக வெளியாகி இருக்கும் தகவல்கள் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று மாலை பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல ட்ரோன்கள் பறந்ததாக கண்டறியப்பட்டதை தொடர்ந்து ராணுவமும் பிற பாதுகாப்பு அமைப்புகளும் உச்சபட்ச எச்சரிக்கையுடன் இருப்பதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. India மேல தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறி ராணுவம் மூலமும் தனது தீவிரவாத இயக்கங்கள் மூலமும் தாக்குதல் நடத்திட்டே தான் வருது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பஹல்காம்ல தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சுற்றுல இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் பலியான சம்பவம் உலகம் முழுவதும் பலத்த அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துச்சு. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக India வந்து பாகிஸ்தான்ல தாக்குதல் நடத்துனாங்க. தொடர்ந்து பாகிஸ்தானுடைய ராணுவ நிலைகள் குறிவைத்து தாக்கி அளிக்கப்பட்டது மட்டுமில்லாம தீவிரவாத முகாம்களும் அளிக்கப்பட்டுச்சு. இதனையடுத்து பாகிஸ்தான் பணிந்த நிலையில தான் தற்போது மீண்டும் வாலை ஆட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஜம்மு காஷ்மீர்ல சர்வதேச எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோட்டு பகுதிகளில் சந்தேகத்துக்கிடமாக பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் பறந்ததாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதனால அந்த பகுதி முழுவதும் பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. ரஜௌரி மாவட்டத்தில் இருக்கும் நௌஷரா செக்டார்ல கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகே பாகிஸ்தானுடைய ட்ரோன் ஒன்று பறந்ததை இந்திய ராணுவம் வந்து பார்த்திருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில பாதுகாப்பு பணியில இருந்த ராணுவ வீரர்கள் உடனடியாக நடுத்தர மற்றும் இலகு மிஷின் கன் மூலம் ட்ரோன் மீது சுட்டதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்று மாலையில சுமார் ஆறரை மணி அளவுல நடந்ததாக சொல்லப்படுது. இதற்கிடையில தான் ஜம்மு காஷ்மீருடைய சம்பா, ரஜௌரி மற்றும் பூஞ்ச் மாவட்டங்களில் இருக்கும் பல முன்னிலை பகுதிகளிலையும் சந்தேகத்துக்கிடமான ட்ரோன் இயக்கங்கள் பதிவாயிருக்கு. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ட்ரோன்கள் அனைத்தும் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்திய எல்லைக்குள்ள நுழைஞ்சு சில நிமிடங்கள் இந்திய வான்பரப்புல பறந்ததுக்கு அப்புறம் மீண்டும் திரும்பி சென்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தொடர்ச்சியான ட்ரோன் ஊடுருவல் முயற்சிகள் பாதுகாப்பு அமைப்புகளின் கவனத்துக்கும் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக ரஜௌரி மாவட்டத்துடைய தோரியத் பகுதியில் இருக்கும் கப்பர் கிராமத்திலையும் மின்னும் ஒளியுடன் ஒரு ட்ரோன் போன்ற பொருள் பறந்ததாக தகவல் கிடைச்சிருக்கு. அது கலக்கோட் பகுதியில் இருக்கும் தர்மசால் கிராம திசையிலிருந்து வந்து அதுக்கப்புறமா பரக் நோக்கி நகர்ந்ததாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இதே போல சம்பா மாவட்டத்துடைய ராம்நகர் செக்டார்ல இருக்கும் சக்பாப்ரல் கிராமத்தின் மேல் சுமார் ஏழேகால் மணி அளவுல ஒரு ட்ரோன் போன்ற ஒரு பொருள் சில நிமிடங்கள் வானில பறந்ததாக சொல்லப்படுது. பூஞ்ச் மாவட்டத்துடைய மேன்கோட் செக்டார்லையும் டெயின் திசையிலிருந்து டோப்பா நோக்கி நகர்ந்த ஒரு ட்ரோன் போன்ற பொருள் ஆறரை மணி அளவுல கண்டறியப்பட்டிருக்கு. இந்த அனைத்து சம்பவங்களும் ஒரே மாலை நேரத்துல நடந்ததுனால திட்டமிட்ட முறையில எல்லை பகுதிகளை கண்காணிக்கும் முயற்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. ட்ரோன் இயக்கங்கள் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து பாதுகாப்பு படைகள் தரையில தீவிர தேடுதல் நடவடிக்கை வந்து தொடங்கியிருக்காங்க. ஆயுதங்கள் அல்லது வெடிப்பொருட்கள் வீசப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத உறுதி செய்ய கிராமப்புறங்கள் மற்றும் எல்லையோர பகுதிகள் முழுமையாக சோதனை செய்யப்பட்டுட்டு வருது. இதுல குறிப்பிடத்தக்கது என்ன அப்படின்னா, கடந்த வெள்ளிக்கிழமை இரவு சம்பா மாவட்டத்தின் காக்வால் அருகே இருக்கும் பாலூரா கிராமத்துல பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வந்ததாக சொல்லப்படும் ட்ரோன் மூலமாக வீசப்பட்ட ஆயுத பை வந்து பாதுகாப்பு படைகளால் கைப்பற்றப்பட்டது. அந்த ஆயுத பையில இரண்டு துப்பாக்கிகள், மூன்று மேகசின்கள், பதினாறு ரவைகள் மற்றும் ஒரு கைக்குண்டு இருந்ததாக அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தொடர்ச்சியான ட்ரோன் ஊடுருவல் முயற்சிகள் எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படும் நிலையில தான் இந்திய ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் எல்லை பகுதியில கண்காணிப்பை மேலும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த ட்ரோன்கள் எந்த நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகின்றன, யார் பின்னணியில இருக்காங்க அப்படிங்கிறத கண்டறிய விசாரணை விரைவுபடுத்தப்படும் அப்படின்னு பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் நேற்று இரவு நௌஷாரா பகுதியில வந்து தாக்குதல் தொடுக்க முயற்சித்த பாகிஸ்தான் ட்ரோன்களை வந்து இந்திய படைகள் தாக்குதல் தொடுத்து முறியடித்ததாக, அதாவது போட்டு தள்ளியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. மேலும் பல வீடியோக்கள் இணையதளத்துல வெளியாயிருக்கு நண்பர்களே. அதாவது இரவுல இருள் சூழ்ந்த வானத்துல கண்ணுக்கு புலப்படாத ஒன்றை தொடர்ச்சியாக குண்டுகள் தாக்குவதை அதுல பார்க்க முடியுது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு அப்புறம் நம் நாட்டின் எல்லை பகுதிகளில் கடந்த ஆண்டு பார்த்த அதே காட்சிகள் போல இது இருந்திருக்கு. சுமார் ஐந்து பாகிஸ்தான் ட்ரோன்களை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக சொல்லப்படுது. அந்த ட்ரோன்கள் ஆயுதங்களையோ அல்லது போதைப் பொருளையோ கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கறக்காக இந்திய ராணுவம் கடுமையான தேடுதல் வேட்டையை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. நேற்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பறந்து வந்த ட்ரோன் ஒன்று சம்பா பகுதியில் ஆயுதங்கள் சுமந்து வந்திருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. மிஷின் துப்பாக்கிகள் மூலம் ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்திய ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சீக்கிரமே முடிவுக்கு வருவது போல தோணுது அப்படின்னும், அமெரிக்காவுடைய மிக அத்தியாவசியமான ஒரு நாடு வந்து India தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இந்தியாவுக்கான அமெரிக்காவுடைய புதிய தூதர் செர்ஜியோ கோர் அவர்கள். மேலும் இந்திய அமெரிக்க வர்த்தக பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்குவதாக அறிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவருடைய இந்திய வருகை குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கிறாரு. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே கடந்த ஆண்டு முதலே கருத்து வேறுபாடுகள் நிலவிட்டு வருது. India மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை விதிச்சிருக்கு. இதனால இந்திய வர்த்தகர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகும் சரக்குகள் கடுமையாக குறைஞ்சிருக்கு. மேலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் கூட தொடர்ச்சியாக India பத்தி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு. ஆனா இப்போது அமெரிக்காவுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் ஏற்பட்டதாக தெரியுது. இந்தியாவுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோர் அவர்கள் ஒரு முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இந்த கருத்துக்கள் தான் இப்ப கவனம் பெற்றிருக்கு. அதாவது அமெரிக்காவுக்கு இந்தியாவை விட வேற எந்த ஒரு நாடும் அத்தியாவசியமானது இல்லை அப்படின்னு செர்ஜியோ கோர் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இன்று முதல் இந்திய அமெரிக்க இடையிலான அடுத்த சுற்று வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்கும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த ஆண்டுக்குள்ள India வரக்கூடும் அப்படின்னும் கோர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு.
இந்த செர்ஜியோ கோர் வந்து தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்க தூதரகத்துடைய சிறப்பு தூதராகவும் பொறுப்பு வகிக்கிறாரு. டெல்லியில இருக்கும் அமெரிக்க தூதரகத்துல பேசும்போது கோர் அவர்கள் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவும் இந்தியாவும் பொதுவான நலன்களுக்காக மட்டும் இணைந்து செயல்படுறதில்ல, உயர்மட்ட உறவாலும் பிணைக்கப்பட்டிருக்கு. உண்மையான நண்பர்களுக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது சகஜம்தான். ஆனா இறுதியில கருத்து வேறுபாடுகளை நண்பர்கள் எப்போதும் பேசி தீர்த்து கொள்வார்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வர்த்தகம் குறித்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை திங்கட்கிழமை, அதாவது இன்று முதல் நடைபெறும். India வந்து உலகின் மிகப்பெரிய நாடுகள்ல ஒண்ணு. அதனால எந்த ஒரு விஷயத்திலையும் எளிதாக ஒப்பந்தம் போட்டுவிட முடியாது. ஆனா அதற்கான நடவடிக்கைகள் வந்து தீவிரமாக நடந்துட்டு வருது. வர்த்தகம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் முக்கியமானது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதை தாண்டி பாதுகாப்பு, தீவிரவாத எதிர்ப்பு, எனர்ஜி, தொழில்நுட்பம், கல்வி, ஹெல்த் அப்படின்னு பல துறைகளில் இரண்டு நாடுகளும் இணைந்து பணியாற்றிட்டு வர்றாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அதிபர் ட்ரம்ப்புடன் பல்வேறு நாடுகளுக்கு போயிருக்கேன். பிரதமர் Narendra Modi யுடன் ட்ரம்ப் அவர்களுடைய நட்பு உண்மையானது அப்படிங்கிறத என்னால் உறுதியா சொல்ல முடியும். இந்தியாவை விட எங்களுக்கு அத்தியாவசியமான நாடு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய இந்திய வருகை குறித்து பேசிய கோர் அவர்கள், இது உலகின் பழமையான மிகப்பெரிய ஜனநாயகங்களுக்கு இடையே நடைபெறும் சந்திப்பு. ட்ரம்ப்புடன் நான் கடைசியாக டின்னர் சாப்பிட்ட போது அவர் தனது இந்திய பயணம் குறித்து நினைவு சொன்னாரு. ஓரிரு ஆண்டுகளுக்குள் அவர் மீண்டும் India வருவார் அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி அமெரிக்கா இறங்கி வந்து India கிட்ட கெஞ்சிறக்கும் மன்றாடுறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது வேற யாரும் இல்லை, India வந்து China வுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வர்றாங்க. இதை கண்டுதான் இப்போ ட்ரம்ப் அவர்களும் அமெரிக்காவும் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கல்வான் பள்ளத்தாக்குல இந்திய சீன ராணுவ வீரர்கள் மோதிக்கொண்டதை தொடர்ந்து இரண்டு நாட்டு உறவுல விரிசல் வந்து பலமாக விழுந்துச்சு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் அமெரிக்க நெருக்கடி காரணமாக இந்த விரிசலை சரி செய்யும் பணியில இந்திய அரசு வந்து தீவிரம் காட்டிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இது வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்பட்ட மற்றொரு தோல்வியாகவே பார்க்கப்படுது. அதாவது இந்தியாவுக்கு அமெரிக்கா வந்து சகட்டு மேனிக்கு வந்து வரியை போட்டு தள்ளி இருக்கு. China வுக்கு கூட அவ்வளவு வரி கிடையாது. நட்பு நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்முடைய முதுகுல குத்திருச்சு அமெரிக்கா. இதனால நம் நாட்டுல ஜவுளி மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தி துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிலைமை இப்படி இருக்கையில தான் இந்திய பொருளாதாரத்தை China வுக்கு படிப்படியாக திறந்து விடுவது குறித்து நம்முடைய அரசு மட்டத்துல தீவிர பரிசீலனை நடைபெற்றுட்டு வருது. இந்த தளர்வுகள் China வுடைய இரண்டு நாடுகளுடைய ஒத்துழைப்பை பொறுத்தே அமையும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அமெரிக்க வரிகள் குறித்த அச்சுறுத்தல்கள், உலக வர்த்தக சூழலில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக நம்மூர் சந்தையை China வுக்கு திறந்து விடுவது பற்றி விவாதம் எழுந்திருக்கு. திறந்து விடுவது அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டாலும் அதை ஒரேடியாக செய்யாம கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டு வர்றாங்க. சீன தொழிலாளர்களுக்கான வணிக விசா நடைமுறை ஏற்கனவே தளர்த்தப்பட்டுள்ள நிலையில முதலீட்டு கட்டுப்பாடுகளையும் தளர்த்துவது குறித்து அரசு வந்து ஆராய்ஞ்சிட்டு வர்றாங்க. இது குறித்து அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, China வுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு நமக்கு போதிய அவகாசம் வேணும். இதற்கு இரண்டு நாடுகளுடைய ஒத்துழைப்பு முக்கியம். இந்தியாவில் பல உற்பத்தி ஆலைகள் China வுடைய இயந்திரங்களை நம்பியிருக்கு. ஆனா சீன தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு விசா வழங்குவதில் நம்முடைய தரப்புல தாமதம் இருந்தது. தற்போது சீன தொழில்நுட்ப வல்லுநர்களை அனுமதிக்க விமான இபி போர் விசா நுழைவு நடைமுறைகள் எளிதாக்கப்பட்டுச்சு. இப்படி படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் சீன முதலீடுகள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கை இந்தியாவுடைய ஏற்றுமதி போட்டித் திறனை மேம்படுத்த சீன நிறுவனங்களிடமிருந்து முதலீடுகளை ஈர்க்க வேண்டியதன் அவசியத்தை வந்து வலியுறுத்தியிருக்காங்க. என்னதான் சீனா கூட நாம மீண்டும் உறவை ஏற்படுத்தினாலும் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற ரீதியில தான் இந்த உறவு இருக்கணும் அப்படிங்கிறதுல மத்திய அரசு வந்து தெளிவாக இருப்பதாக சொல்லப்படுது. இல்லைன்னா அந்த நாட்டிலிருந்து இறக்குமதி அதிகமாகி நம்முடைய ஏற்றுமதி குறைஞ்சிரும். இது நம்முடைய அந்நிய செலாவணியை வந்து பாதிக்கும். இந்தியாவுடைய இந்த நகர்வு அமெரிக்காவுக்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும். ஜி டுவெண்ட்டி நாடுகளில் இந்தியாவுடைய இருப்பை தக்க வைத்து தென்மேற்கு ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவது தான் அமெரிக்காவுடைய செயல் திட்டம். ஆனால் ட்ரம்ப் போட்ட வரி காரணமாக ஜி டுவெண்ட்டி அமைப்பில் ஆர்வம் காட்டுவதை விட பிரிக்ஸ் அமைப்பில் தான் இந்தியா ஆர்வம் காட்டும். பிரிக்ஸ் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்க காத்திருக்கும் ஒரு அமைப்பாகும். ஆக ட்ரம்ப் அவர்கள் இந்த விஷயத்துல தோல்வியை தழுவியிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.